ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, உணர்வுகள் நல்லா வாழ. நீ என்ன நினைக்கிற, உன் ஃபேமிலி எல்லாம் நல்லா இருக்கும்னு நினைக்கிற. ஆனால் சுற்றுற கெடுதல் இருக்கும்போது உன் ஃபேமிலியும் பாதிக்கப்படும். நான் அப்படி நினைக்கல, எல்லாருமே நல்லா இருக்கும்போது நம்ம ஃபேமிலியும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம் நாங்கள். காற்று மாசுபட்டால் எல்லோரும் பாதிக்கப்படும். மாசுன்னா என்ன? கெட்டு போனான்னு அர்த்தம். மாசுன்றது கூட சாதாரண ஜனங்களுக்கு தெரிய சான்ஸ் கிடையாது. ஏன்னா படிக்கல அவங்க, மாற்று கருத்து இல்லைன்னா புரியாதவங்க. ஆனால் நான் வேறு எதுவும் சொல்லப்பா, அதே தான்ப்பா நானும் சொல்கிறேன்னா ஈஸியாக புரியும். அப்போ அதே மாதிரி மாசு காற்று வந்து கெட்டு போச்சுன்னா எல்லோரும் பாதிக்கப்படுறோம். உதாரணத்துக்கு கண்வலி பாரு, மெட்ராஸ் ஐன்னு ஒன்று சொல்கிறான். வந்த கொஞ்ச நாளில் ஃபஸ்ட்டு ஒரு 2-3 பேர் பார்த்துருப்பேன், 4 5 எப்போ 10 100 1000 போய் பாதிக்கப்படும். ஏன் 2019 கொரோனான்னு ஒன்று வந்துச்சே, அதனோட உண்மையான பேர் யாருக்குன்னா தெரியுமா? நான் சொல்கிறேன் தெரியும். மூணாவது குழந்தை எங்கள் ஊரில் சொல்லலாம், நான் சொல்லி கொடுத்து வச்சுக்கிறேன். ஸ்மெக்மா ஆன் கொரோனா கிளாண்டிஸ். அது உள்ளே வந்து பற்றியா கொரோனான்ற வேர்டு. இதை 35 வருஷம் முன்னாடி படித்தோன்னே லா புக்கில் இருக்குது. இது ஒரு வகையான டெஸ்ட்டு, ரேப் டெஸ்ட்டில் இது பயங்கர ஆன் பண்ணக்கூடிய ஒரு டெஸ்ட்டு பேர் தான் ஸ்மக்மா ஆன் கொரோனா கிளாண்டிஸ். அதில் வர்ற வேர்டு தான் கொரோனா. கொரோனான்றது ஸ்பெசிஃபிக்காக ஆண் உறுப்பில் அந்த முன்னாடி இருக்க பல்புக்கு பேர் வச்சுருக்கான் அவன் அந்த இடத்த. அது ஏன் இதில் கொரோனா டிசீஸ்க்கு எடுத்துன்னு வந்து வச்சான் எனக்கு தெரியாது. பட் நான் 38 வருஷம் 35 38 வருஷம் முன்னாடி இது லா புக்கில் படிச்சிருக்கேன். அந்த வேர்டு கொரோனா. கொரோனா 2019 வந்த என்ன எப்படி வந்துச்சு? காற்றுல தானே இப்போ சைனாவில் இருந்ததுன்னு சொல்கிறான், ஸ்டார்ட் ஆச்சுன்னு. எப்போ 21வது நாள் இந்தியா எல்லாம் உலகம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட 10 லட்சம் 20 லட்சம் பேர் செத்துட்டான்றான். தெரிதில்ல, சும்மா அதிர்தில்ல ரஜினி சொல்லுவார், அந்த மாதிரி அதிர்தில்லை. இதெல்லாம் சொன்னால் செத்து போயிடுவேன். காற்றை ஃபஸ்ட்டு சுத்தமாக வச்சு, டப்பாசு வெடிக்கிறதை நிறுத்துங்கடா ஃபஸ்ட்டு, பட்டாசு வெடிக்கிறதை நிறுத்துங்கடா. உங்களெல்லாம் என் ஆட்சியில் வந்து வரல, வந்தால் நான் சொல்லிட்டு நான் கண்டன்ட்டுன்னு நீங்கள்லாம் ரெண்டாவது நாளே நின்று போயிடும் எல்லாம். 10 நிமிஷத்தில் நிறுத்துவேன்டா கொலையை. அதான் சொல்லிக்கிறேன் இருக்கணும், 10 நிமிஷத்தில் நிறுத்துவேன். எப்படின்னு கொடுத்து பார். சொல்கிறாப்ப சீமான் அண்ணன், என் கையில் மாட்டுச்சு அவ்வளோதானே. அதே மாதிரி தான் எங்கள் கையில் கூட மாட்டுச்சே, 10 நிமிஷம் இப்போல்லாம் மொத்தம் நின்றோம். எப்படி நிற்கணும் அப்புறம் பார். உனக்கு நான் இப்போ எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன், காப்பி அடிச்சுப்பார், அதனால் சொல்ல மாட்டேன் நான். அதனால் படிக்கிறதுல கண்மூடித்தனமாக குழந்தைங்கள இது பண்ணி படிக்க விடாத. ஒரு குழந்தைக்கும் ஒரு கரமும் தெரில. என்ன சொல்லுது தெரியுமா வார்த்தைங்கள? ஷாமியானான்னு ஒரு வேர்டுறா. பந்தல்ன்றது தமிழ், ஷாமியானான்றது இங்கிலீஷ். பந்தல்னாலும் இங்கிலீஷில் இருக்குது, அது வேறு விஷயம். சார்மினார்ன்றாரு, சார்மினார் பந்தல் போடணுன்னு ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லிட்டு எப்படி லைட்டு வெளிச்சன்றான், நடு சென்டர்ன்றான், அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுவும் சார்மினாராம் எங்கடா இருக்குது அதில் ஆறு ஷாமியானா அது பேர்.
படித்த குழந்தை எம்எஸ்சி எம்எட் பிஎல் எல்லாம் எங்கள் ஊரில் பார்த்து சொல்கிறேன். எனக்கு யார் மேலேயும் தனிப்பட்ட முறையில் கோவம் கிடையாது. பட் நம்ம திருத்தினா வார்டு மெம்பர்ரா, வார்டு நம்பர்னு சொல்லாதீங்கடா. எம்ஏஎம்எல் கண் கூட பார்த்து பேசுகிறான். நான் கூட வார்டு நம்பருக்கு நிற்க போகிறேன்னு. அது மெம்பர் என்ன நீ வண்டி தானே சொல்கிற, எல்லாம் வார்டு நம்பர் தான் சொல்கிறாங்க. அப்போ நீ எப்படி திருத்துவ சொல்லு? திருத்துறதே தப்புன்றான்னும் போது எப்படி திருத்துவ? இந்த மாதிரி தான் எல்லாம் வார்டு நம்பருன்றான், ஷாமேனான்றத சார்மினார்ன்றான். கட் அண்ட் ரைடுன்னு ஒரு வேர்டு இருக்குது, நல்லா கேட்டுங்க. கட்டு அண்டு ட்ரைடு இல்லது ட்ரை, ட்ரைனா உலர்ந்தான்றல அந்த ஸ்பெல்லிங். அத்தை கட்டு அண்டு போட்டு RIGHT எத்தனை வந்து நிறுத்திட்டான்டா கட் அண்ட் ரைட்டா. இங்கிலீஷ்காரன் கரெக்டாக தான் வச்சுருக்கான்டா பேருங்கள. கட் அண்ட் ரைடுன்னா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு. ஏன்பா கட் அண்ட் ரைட்டாக சொல்லிருப்பான்றாங்க. கரெக்ட் தான், அது இங்கிலீஷில் வந்துட்டுக்குது, தப்பே கிடையாது. மீனிங் கரெக்டு. நான் ஸ்பெல்லிங் எல்லாம் தப்பாக சொல்கிறேன், ப்ரொனன்சியேஷன் எல்லாம் கூட கரெக்டு. கட் அண்ட் ரைட்னு RIGHT போட்டு எழுதிட்டு 10 வருஷம் இல்லை, உனக்கு 100 வருஷம் டைம் தரேன், டிக்ஷனரியில் எடுத்து காட்டுறேன் அந்த வேர்டு. ஸ்பெல்லிங் ஒன்று இன்னாண்ட இருக்கிற ஸ்பெல்லிங் அண்ணாண்ட போயிடுச்சுன்னா you won't get it or you cannot locate it. முடியவே முடியாது, கண்டுபிடிக்க முடியாது, தவறாயிடுது இல்லை. அந்த மாதிரி எதுக்காக சொல்கிறேன்னா, குழந்தைங்கள வந்து சரியாக அனுப்புங்க. அப்போ தான் அது வந்து கரெக்டான பாதை பிடிச்சி நிறைய அறிவாளிங்க வருவாங்க. இப்போ கூட சொல்கிறேன், 140 கோடி பேரில் விஜயகாந்த் சார் மறைந்த கேப்டன் வந்து ஒரு படத்தை சொல்லியிருப்பார். அமெரிக்காவில் இத்தனை லட்சம் பேரில் இவ்வளோ அறிவாளிங்கிறான் அவ்வளோலாம் சொல்லிவிட்டு 140 பேரில் ஒருத்தர் கூட இல்லையே எங்கள் விஞ்ஞானிங்க அறிவாளிங்க அப்படின்னு கேட்குறாருல. தெருவுக்கு ஒருத்தன் வருவான்டா, நீ கொடுக்க வேண்டிய முறையில் கொடுத்தா. நான் தான் இப்போ கூட சொல்கிறேன், 75 வருஷம் ஆகியும் இன்னும் கூட ப்ராப்பராக ஆ இ தெரியாதுங்க, ஏபிசிடி தெரியாதுங்க, இக்குங்க தெரியாதுங்க, காங்காச்சானா தெரியாதுங்க, 1 2 3 10க்கு மேலே தெரியாதுங்க. கோடிக்கணக்கு கேட்டால் 44 கோடி பேர் இருக்கிறாங்கன்னு இன்றைக்கும் சொல்லிக்கிறானே. சரி வேணாம், கம்மி தான், 44 லட்சம் கோடி கூட வேணாம், 44,000 கூட சொல்லிக்கோ. ஏன் விட்டு வச்சுக்கிற 75 வருஷமாக? அப்போ கற்றுக் கொடுக்க தெரியலன்னு தானே அர்த்தம். நீண்ட காலத்திட்டம் லாங் டேர்ம் பிளான் சரியாக போடலன்னு தானே அர்த்தம். 75 வருஷத்துக்கு முன்னால் கரெக்டாக போட்டிருந்தேன்னா இன்னைக்கு கரெக்டாக மாறி இருக்கணும். இன்னும் 100 வருஷம் ஆகும் பாருது. தமிழ் மீடியம் பசங்கள்லாம் ஐஏஎஸ்ன்னு சொல்கிறது. பெரியபாளையத்தில் ஒரு ஐஏஎஸ் வந்துக்கிறாருப்பா, இதோ வந்துக்கிறாருப்பா ஒருத்தர். அண்ணா நகரில் ஒரு ஐஏஎஸ், அண்ணா நகர்லாம் அது விட்டுரு, அது டாப் லெவல் சொல்கிறாங்க, அதை பற்றி பேசலாம். கிராமத்துங்களில் சேலத்தில் ஒரு ஐஏஎஸ் ஏதோ ஒரு கிராமத்தில் சொல்கிறாங்க, சொல்கிறேன். அது கள்ளக்குறிச்சியில் ஒருத்தர் வந்துக்கிறார் சேலத்தில்ன்றாங்கன்னு வச்சுக்கோ. சின்ன சாதாரண ஸ்கூலில் படிச்சவங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில். அது சொல்கிறதுக்கு இன்னும் 100 வருஷம் ஆகும்.
பாரு, இந்த போக்கு போனால் what number நீ how can you write civil service examination and qualified in it? நாங்கள் we are not from convent, we are not from convents, but we டாக்கிங்னா நாங்கள் we are straining every nerve to develop our knowledge. நாங்கள் முயற்சி எடுத்து பேசிக்கிறோம். நாங்களாம் யாரனே போய் கற்றுக்கல, யாரனே காப்பி அடிச்சுட்டு வரல. Producing our own sentences. நான் யார் தான் காப்பி அடித்து பேசுகிறேங்க. அப்படி பேசணுன்னா நான்லாம் ஐஏஎஸ் ஆகி கூட தான் சொன்னேன், come out with flying colours, not now, 30-35 years back. I worked with IAS people while I was in Delhi as a stenographer. இதெல்லாம் நாங்கள் வந்து 35 38 வருஷம் முன்னாலே வந்துருப்போம். நாங்கள் கூட எல்லா குழந்தையும் படிக்கணுன்றதுக்காக கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால நாங்கள் தனிப்பட்ட முறையில் எங்களால் படிக்க முடியல. அதனால் ஆராய்ச்சி பண்ணி வச்சுங்கிறல, நான் சொல்கிறத நான் காட்டுறது ஐஏஎஸ் பீப்புளே அலறுவான் பார்த்தா. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். ஏஎன்சிஇ நல்லா கேட்டுக்க, பின்னோட்டு பேக் சஃபிக்ஸில் வர்றது. ப்ரிஃபிக்ஸ்னால் முன்னால் சேரும், சஃபிக்ஸ்னால் பின்னால் சேரும். என்ன சேருது? எழுத்துக்கள் சேரும். அதில் என்ன சேருதுன்னு காட்டுறோம். ஏஎன்சிஇ வரலாம், இஎன்சிஇ வரலாம், ஐஎன்சிஇ வரலாம், ஓஎன்சிஇ வரலாம், யூஎன்சிஇ வரலாம், ஒய் நான் கண்டுபிடிச்ச ஒய்லேயும் வரலாம், ஒய்என்சிஇ. இதெல்லாம் வந்து ஏஇஐஓயு வந்துடுச்சு, ஒய் வரல, ரைட்டு, you வரலையும் கூட வச்சுக்கலாம், உயிரெழுத்துன்னு சொல்லிட்டேன். இது ஒன்று ஒன்றில் எத்தனை லட்சம் வேர்டுக்கு தெரியுமா? நான் சொன்னால் இப்போ யோசிப்பேன், ஆமாண்ணான்னுவேன். டான்ஸுன்னு ஒரு வேர்டுக்குது, என்ன ஸ்பெல்லிங்? டிஏன்னு கூட்டி தான் நீ பழைக்கிற, டிக்கு அப்புறம் படிக்க வேண்டியதே இல்லை. ஏஎன்சி தான் அங்கே வந்துட்ட டான்ஸு. கிளான்ஸ் என்னன்னா ஜிஎல் தான், ஏஎன்சி அங்கே இருக்குது. அப்போ உன்னை சம்மந்தம் இல்லாத 7, 8, 10, 12 வார்த்தைகளை படிக்க விட்டுங்கிறான் இவன் அறிவாளியா? நாங்கள் இதெல்லாம் பிரித்து தனித்தனியாக காட்டி இதெல்லாம் படிக்க தேவையில்ல, மனசில் வச்சுக்க. இந்த உச்சரிப்பு கேட்டோன்னே நீயே செட்டப் பண்ணலாம், ஸ்பெல்லிங்கை கரெக்டாக இருக்கும், எடுத்துப்பார். முயற்சி பண்ணாதே, எதுவுமே செய்யாத. சொல்லி கொடுத்தா தானே முயற்சி பண்ணியிருப்ப. உன்னை தான் போக விடாத. எல்லாம் சினிமா பின்னால் சிகரெட்டை பூச்சிக்கின்னு அவர் அவர் பெரிய இது. நான் விஜய் தம்பி சொல்ல, தமிழக வெற்றி கழகம் சொன்னீங்க இருக்கட்டும், அவர் மாதிரி 1000 பேர் கூத்தாடிங்க இருக்காங்க. இவங்களெல்லாம் நான் வந்து ஃபஸ்ட்டு நெஜ சொரக்கானு நினைக்கிறதில்ல. They are paper bottle gourds, they won't use in real life. அவங்கெல்லாம் உதவ முடியாது. ஏம்பா ஏட்டு சொரக்காய் தான் நீ வந்து கூட்டலைன்னா குழம்பு காசு காட்ட முடியுமா? பேப்பர் பாட்டில் கார்ட்ஸ்ன்னு புக் ஆஃப் லேர்னிங்னு ஒரு வேர்டு இருக்குது, அதுதான் ஏட்டு சொரக்காய். அங்கே மட்டும் படிச்சுட்டா உன்னால் எல்லாம் பண்ணிட முடியுமா? எட்டு சொரக்கான்றது வந்து ஒரு காயத்தில் சொரக்காய் இருக்குது, இல்லை மாங்காய் இருக்குது, அந்த மாங்காய் குழம்புல போட முடியுமா? நீ சொல்லு. அதனால தான் பழமொழி சொல்லும்போது ஏட்டு சொரக்காய் கூட்டுக்கு உதவாதுன்னுவாங்க. கூட்டுன்னா கூட்டு செய்யணும், குழம்பு செய்யறதில்ல.
பழமொழிக்கு நிறைய அர்த்தம் தெரியாதே இருக்கிறோம் நம்ம. ஒன்றும் கூட எல்லாம் கழுதைக்கு கற்பூர வாசனை தெரியுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அதுக்கு அந்த விஷயத்தை பற்றி முழுமையான வந்து புரிதல் இல்லை அவனுக்கு, புரிஞ்சிக்கிற தன்மை. அவங்ககிட்ட போய் காட்டிக்கிறேன் கழுதைக்கு, அதனால தான் கழுதைக்கு கற்பூர வாசனை தெரியுமான்னா. அந்த மாதிரி மக்களுக்கு வந்து சரியான விஷயங்களை கொடுத்துட்டு சரியான ரிசல்ட்டை பிரதிபலனை எதிர்பார்த்தேன்னா நல்லாயிருக்கும். காட்டவே காட்டல, எதுவுமே செய்யலை 75 வருஷமாக. இன்னும் வந்து காட்டு மிராண்டி மாதிரி துட்டு வாங்கின்னு ஓட்டு போட்டுங்க சொல்கிறேன். நாயே, நீ கரெக்டாக ஃபஸ்ட்டு நீ குத்துட்டியா இல்லத்தையா? செத்துங்கிறான்டா ரெண்டு வேளை சாப்பாடு இல்லாத. ஆமாம், அவனுக்கு 3000 ரூபாய் ஒரு ஓட்டு கிடைக்குதுன்னா ஒரு மாதத்துக்கு ப்ரொவிஷன் வச்சுக்கலான்னு தான் நினைப்பான். நானாக இருந்தால் கூட வாங்கிப்பேன். நான் தெளிவாக இருக்கிறேன், வாங்கல, அது வேறு விஷயம். எனக்கு அரசாங்க பொருள், நான் ஃபஸ்ட்டு ரேஷன் கடை என்ன போக மாட்டேன். என் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரையுமே அனுப்ப மாட்டேன். ஃபேமிலி எங்கே இருக்குது என்னான்னு கேட்காத, அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன். ஃபேமிலி பற்றியெல்லாம் நான் எங்கேயும் சொல்ல வரல. ஆனால் அரசியலில் வந்து அவங்களுக்கு பிடிக்காது. அப்போ நான் கேட்டுக்கணுன்னா நான் கரெக்டாக இருக்கணும். நான் 2 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறேன் மாதத்துக்கு. இவன் கொடுக்குற நாய் கொடுக்குற அந்த 100க்கு 200க்கு வீட்டை விட்டு போவேன் நான் ஃபஸ்ட்டு வெளியே. பைக் எடுத்துன்னு கொடி கட்டிக்கின்னு போய் எல்லாம் முடிச்சுட்டு என்னப்பா கிளம்புறோம் என்ன கேட்குற விஷயமா இது? நீ சொல்லு. பைக்கு எடுத்துன்னு போகிற, பின்னால் போன உன் கட்சி தானே, உழைச்ச வீட்டுக்கு வர வேண்டியது தானே. ஏன் வர்றப்ப காசு கேட்டு நின்றுங்கிறீங்க? எல்லோரும் எல்லா இளைஞரும் தான் கேட்குறேன். அது வாங்கிட்டு வந்து என்ன குடும்பத்துக்கு எதுனா 100 ரூபா 400 ரூபாய் எடுத்துன்னு போய் அங்கே என்ன டாஸ்மாக்லேயே இல்லை, எங்கேயோ ஒரு சாரக்கடையிலே இல்லை, போதைப் பொருள் ஊசி போட்டுக்கிறியா, மாத்திரை போட்டுக்கிறியா, மாத்திரை வாங்கி நீ ஏன்னா இளைஞன் சொன்னால் வெக்கமாக இருக்குது எனக்கு. உன்னை வச்சு ஏமாற்றி உட்காந்து கூத்தாடுறோன்னு கடை 400 கோடி தருவீங்க. டேய் வெறுப்பு வருதுடா. ஒரு மணி நேரம் படித்தா மூளை குழம்புதுன்ற. மொத்தம் 5 வருஷம்டா, குறைந்து 5 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம், 4 வருஷம், எத்தனையோ படித்து தான் கலெக்டர் ஆகி வரானுங்க. அவனெல்லாம் போய் 4ஆம் கிளாஸ் கை நாட்டு இவன்லாம் என்னடா, இவனுக்கு என்னடா அறிவுக்குது, இவன் கூப்பிட்றான்டா அவனை பார்த்து, யோ இங்கே வாயான்னு. யோ அது கூட யார் கலெக்டர்? ஏன் எத்தனை படத்தில் காட்டுறோம், உண்மையிலே எத்தனை பார்த்துக்கிறான் நம்ம கண் கூட. நீங்கள் பார்க்கலையா? போலீஸ் ஆஃபீஸர்ஸ் யாருன்னா அரசியல் யோ இங்கே வாயா அப்படின்னு கூப்பிட்டு பார்க்கலையா நீங்கள்? நான் பார்த்துக்கிறேன். இவன் என்ன மிஞ்சி போட்டுனா 5வது 6வது 8வது 10வது இன்னும் இவங்களும் இருப்பாங்க. 100 பேரில் யாருன்னா ஒருத்தன் இருப்பான், 1000 பேரில் ஒருத்தன். அவன் அப்படி கிடையாதுடா, ஐஏஎஸ்ரா, எவ்வளோ கஷ்டம். அவனுக்கு 400 கோடி கொடுப்பியா? மற்ற ட்ரெஸ்ஸு இந்த சட்டையும் டவுசரும் ஜாக்கெட்டும் பாவாடையும் அவுத்து போட்டு ஆடுறவங்களுக்கு அவுத்து போட்டு ஆடுறவனுக்கு 400 கோடி கொடுப்பியாடா? யோசி போய் முடிவு நல்லா வரும்.